முழு குறளையும் சொல்லுங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அற்புதமான குறள். இதுக்கான விளக்கம் எல்லாருக்குமே தெரியும். யாரும் அண்ணன் கேட்ட மாதிரி நான் கேட்டுற மாட்டேன் உங்ககிட்ட. நீங்க அமைதியா இருக்கலாம். ஏன்னா அந்த குறளுக்கேற்ற ஒரு இடமா இந்த PKR கல்லூரி திகழ்ந்துட்டு இருக்கு. இதை வந்து நான் வந்து கொஞ்சம் கர்வத்தோட கூட சொல்லுவேன், கொஞ்சம் சுயநலமும் அதுல கலந்துருக்கு. ஏன்னா நான் படிச்ச பள்ளிக்கூடம் இங்கே தான் இருக்கு, கோபிச்செட்டிப்பாளையத்தில் முனிசிபல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல 80லேருந்து 82 வரைக்கும் +2 படித்தேன். ஸோ என்னுடைய சொந்த ஊருங்கிற முறையில் நான் எத்தனையோ நாடுகளுக்கு போகிறோம், எத்தனையோ ஊரில் இருக்கோம். இப்போ வந்து சென்னையில் ஒரு 35 ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இருந்தால் கூட இந்த கல்லூரிக்குள்ளே நுழையும் போது மட்டும் ஒரு தாய் வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு எப்போவுமே. அப்போது இத்தனை சகோதரிகளா எனக்கு அப்படிங்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்போ சகோதரிகளுக்கு அண்ணன் ஒரு அட்வைஸ் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லத்தான் வேணும். இப்போ அண்ணன் பேசுன மாதிரி அந்த விஷயத்துக்கு நான் வர கொஞ்சம் மன்னிக்கணும். அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இன்னைக்கெல்லாம் பொம்பளைக்கு ராஜ்யம் தான் நடக்குதுன்னு. ஒரே வார்த்தையில், ஒத்த வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டார். அது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் சொல்ல வர்றாரு இல்லையா, என்னோட கருத்து, இன்னைக்கு பெண்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்ல உயர்ந்த சிந்தனைகளோட வாழ்றாங்க, உயர்ந்த நோக்கங்களை கையில் எடுத்துக்கிறாங்க, இந்த நாட்டுக்கு பயன்படுற வகையில் நம்ம வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லா வகையிலுமே ஆண்களை விட முந்துகிறவர்களாக பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை முன்வரிசையில் கொண்டிருப்பவர்கள் ஒத்துக்கத்தான் வேணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. காரணம், நம்ம கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 நாம இந்த மேற்கத்தியர்கள் பின்னாடி ஓட ஆரம்பித்தோம். உடை, பாவனைகள், இன்னும் சொல்லப்போனால் உணவு உட்பட அந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற மாதிரியான அனைத்து விஷயங்களிலுமே வேகம் காட்டி வேகம் காட்டி நமது வாழ்க்கையை மிக வேகமாக போய்கொண்டிருக்கிறது. அதிலே 70% மேலாக ஆண்கள் அதில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் பெண்கள் சற்றே நிதானமாக யோசித்து இது நமக்கு பயன்படுமா, இதனால் என்ன நன்மை தீமை என்றெல்லாம் ஆய்ந்து, திருவள்ளுவர் சொல்வதைப் போல பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு பொருளால் இது மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும். அப்போ இதனால் என்ன கிடைக்கும், இதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், எல்லாருக்கும் கொடுத்துட்டு நமக்கு பயன்படணும். அதாவது பெண்ணுங்கிறவ மருமகன் ஐயா சொன்னாங்க, அந்த மருமகள் மட்டும் அல்ல, அந்த குடும்பத்தோட வேறவ. அதுக்கு மேலே தண்டு வருது, அதுக்கப்புறம் இலை வருது, அப்புறம் மலர் வருது, காய் வருது, கனி வருது. இத்தனையும் மகளிராகி நீங்கள் தான் காரணம். அப்போ உங்களுக்கு முக்கியமான கடமைகளை நீங்கள் சுமக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டீர்கள் இத்தனை ஆண்டுகளாக. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சுதந்திரம் என்ற பெயரிலே நீங்கள் ஆளுமைகளை வெளிக்காட்ட தொடங்கி இருக்கிறீர்கள். அதன் வெளிப்பாடு, ஆளுமையின் வெளிப்பாடு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இப்போ பெண்களின் திருமணம் தள்ளி போகிறது. இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். நீங்கள் யாரும் முன்பிருந்ததைப் போல 18 வயதிலோ 20 வயதிலோ திருமணம் செய்து கொள்ள தயங்குகிறீர்கள். காரணம், சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சிங்கிள் கான்செப்ட். அப்படித்தானே தமிழ்துறை தலைவர் அவர்களே? அதுதானே உண்மை. சொந்த காலில் நின்னா யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. சொந்த காலில் நில்லுங்கள். ஆனால் இந்த நாடு புனித நாடு, முனிவர்களாலும் வேதங்களாலும் உருவாக்கப்பட்ட ஒரு பூமி இது. தர்மத்தினால் கட்டமைக்கப்பட்ட பூமி இது. அப்ப தர்மத்தினால் கட்டமைக்கப்பட்ட பூமியை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த பூமியிலே வாரிசுகள் வேண்டும். உங்கள் வாரிசுகள் இருந்தால் மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு உங்கள் பெயரை சொல்லும், நீங்கள் சொல்லும், உங்கள் தகப்பனார் தாயார் சொல்லிக் கொடுத்தது நீங்கள் செய்கிறீர்கள். உங்களை கடைபிடிப்பதற்கு உங்களுக்கு ஒரு வாரிசுகள் வேண்டும். அது அந்த உரிய நேரத்தில் நீங்கள் இந்த நாட்டுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? கூடி முயங்க பெறின். திருக்குறளோட கடைசி குறள், திருக்குறள்ல வர கடைசி குறள் பேராசிரியருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுமா? சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ஊடல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி மயங்கப் பெறின்.
அற்புதம், ஒரு கைதட்டல் கொடுங்க. அப்ப என்ன செய்யணும்னா, நாம செய்ய வேண்டியது உரிய நேரத்தில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டு உரிய நேரத்தில் அந்த வாழ்க்கையை தொடங்கும் போது அதன் வாழ்க்கை தரமே வேறு, அதன் தத்துவமே வேறு. தாமதம் தாமதம் தாமதம், சொந்த காலில் நிற்கணும், பேராசிரியர் அதுக்கு மேலே ஆகணும், பிரின்சிபல் ஆகணும், ஹெச்ஓடி ஆகணும், அப்புறம் சேர்மன் ஆகணும், போயிட்டே இருக்கும். அது எங்கே போய் நிற்கணும் யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு நிலை வரும்போது நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு பணிவான வேண்டுகோளோடு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏற்றுக்கொண்டீர்களா? யார்கிட்ட சத்தமே வரலையே. துறை தலைவர் தான் பதில் சொல்லணும் இதுக்கு. ஆமா, இல்ல அது உங்களுக்கு தெரியும், போக போக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இப்போ இந்த கல்லூரிக்குள் நுழையும் போது நான் தாய் வீட்டில் நுழையும் ஒரு ஃபீலிங், எனக்கு ஃபீலிங்னா அந்த உணர்வு ஏற்பட்டது. அதை பகிர்ந்து கொண்டேன் உங்கள் முதல்வரிடமும் பேராசிரியரிடமும். அது அந்த அந்த எண்ணத்தோடு மேடைக்கு வரும்போது உங்களை எல்லாம் பார்க்கும்போது நம்ம கூட பிறந்த ஒரு தங்கைகள் போல, பேராசிரியர்கள், அண்ணன்கள் எல்லாரும் பார்க்கும்போது உறவினர்களைப் போல நான் உணர்கிறேன். அதோடு இப்போது அண்ணன் பேசும்போது சொன்னார், நமக்கு அண்ணனுக்கு கொடுத்த தலைப்பு உலகெங்கும் திருக்குறள் என்ற தலைப்பு கொடுத்திருக்காங்க. உலகெங்கும் திருக்குறள், உலகமெல்லாம் திருக்குறள் இருக்குன்னு அவர் பேசினார். திருவள்ளுவர் முதல் குறளை என்ன சொல்லுங்க? முதல் குறள் என்ன? யாராவது ஸ்டூடெண்ட் சொல்லுங்க.
அற்புதம், அற்புதமான எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்போ இந்த உலகத்திற்கெல்லாம் முதன்மையானவன் யாரு? இறைவன். அதுபோல் எழுத்துக்களுக்கு முதன்மையானது ஆ அப்படிங்கிற மாதிரி உலகம் அப்படிங்கிற தலைப்புல அண்ணன் பேசும்போது ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய சொன்னார். சிங்கப்பூர்ல திருவள்ளுவர் கலாச்சார மையம் இப்ப பிரதமர் தொடங்கியிருக்கார், திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டர். இப்போ நீங்களாம் தமிழ் படித்தா வேலை இல்லை, தமிழ் படித்தா என்ன பண்ணுறது, கவிதை எழுதணும், கட்டுரை எழுதணும், இப்படித்தான் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த காலம் இப்போ மாறக்கூடிய சூழ்நிலை வருது. மாணவர்கள் நீங்கள் நல்லா கவனிக்கணும். தமிழ் துறை மாணவர்களுக்கு தமிழில் நீங்கள் எப்படியாவது பிஹெச்டி பண்ணிருங்க, நல்ல துறையில் நல்ல சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுங்க. உலகத்தில் 196 நாடுகள் ஐநா சபையில் உறுப்பினர்களாக இருக்காங்க. ஐநா members, UN members 196 countries. அந்த 196 நாடுகளிலும் திருக்குறள் விரைவில் பாடத்திட்டமாக இருக்க ஓராண்டு ஆகுதுன்னா ஒரு நாடுகள் இரு நாடுகள் கையெழுத்து போடணும்னா எவ்வளவு நடக்கும்? ஆக ப்ராசஸ் ஸ்டார்டட், அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நாம் இன்னொரு வேண்டுகோள் வச்சோம். இப்போ நம்மளுடைய பையனும் நீங்கள் போய் பிரான்ஸுக்கு போகணும், இங்கேருந்து ஒரு மாணவன் ஹையர் ஸ்டடீஸ்க்கு பிரான்ஸில் போய் படிக்கணும்னா பல விசா ஃபார்மாலிட்டிஸ். விசான்னா தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியாது விசானா என்னன்னு? எல்லாரும் தெரிஞ்சிருக்கீங்க, வெரி குட். அப்போ அந்த விசா போகணும்னா உங்கள் அப்பா வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் 20 லட்ச ரூபா பணம் வச்சிருக்கணும். மேபி 20 15ஆன்னு எனக்கு தெரியல சரியா. அந்த பணம் இருக்கணும், உங்கள் அப்பாவுக்கு சொத்து இருக்கணும், ப்ராப்பர்ட்டிஸ் இந்தியாவில் இங்கே அவர் பேரில் இருக்கணும், உங்கள் பேரில் இருக்கணும். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவன் விசா வந்து கிராண்ட் பண்ணுவான் உங்கள் ஹையர் ஸ்டடீஸ். இப்போ நாம் ரெக்வஸ்ட் பண்ணதன் அடிப்படையில் அவங்க வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி government of India higher education மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ரெக்வஸ்ட் போட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு விசா வந்து டாலரேட் பண்ணியிருக்காங்க, அன்கண்டிஷனல் விசா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, முந்தி இருந்த மாதிரி பணம் வச்சுக்க வேண்டியதில்லை. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் உங்கள் ஃபாதருக்கு பணம் இருக்க வேண்டியதில்லை, நீங்கள் வந்து இப்போ ப்ராப்பர்ட்டி வேண்டியதில்லை. நீங்கள் ஒன்றே ஒன்று பிரின்ஸிபல் கிட்ட இருந்து நீங்கள் அந்த மார்க் ஸ்கோர் பண்ண மார்க் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்காங்க அந்த யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் ப்ளஸ் இவங்களுடைய அதை என்ன சொல்லுவீங்க, போனஃபைட், அந்த மாதிரி ஏதோ சம்திங், அந்த போனஃபைட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட், இந்த மாதிரியான பிரின்சிபல் காலேஜுடைய விஷயங்கள் இருந்தாலே போதும், உங்களுக்கு 90% உங்களுக்கு அந்த அந்த விசா ஃபார்மாலிட்டிஸை முடிக்கிறாங்க. அதுவும் மேக்ரன் இங்கே வந்திருக்கும்போது சொன்னார், மேக்ரன் அந்த பிரசிடென்ட் ஆஃப் பிரான்ஸ் இங்கே வந்திருக்கும்போது அவர் சொன்னார், இந்தியாவுக்கு நம்ம கூப்பிட்டுருந்தோம். எதுக்கு கூப்பிட்டுருந்தோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? பிரான்ஸுடைய பிரசிடென்ட் இங்கே வந்தார், மிஸ்டர் மேக்ரான். இந்திய சுதந்திர தின கொண்டாட்டங்களில் அவர் சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தோம்.
தொழில் தொடர்பு விழா கொண்டாட்டத்துக்கு அவரை ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கூப்பிடுவோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு சிறப்பு விருந்தினர் ஒவ்வொரு நாட்டு தலைவர்களை நம்ம கூப்பிட்டு கௌரவிப்போம். அப்போ அந்த வகையில் இந்த வருஷம் அவர் வந்துட்டு போனார். அப்போ இங்கே வரும்போது அவரே ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு செய்தி சொன்னார். நாங்கள் வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் 30,000 பேருக்கான வாசலை திறந்து வைக்கிறோம். இந்தியாவிலிருந்து மாணவர்கள் விசா பெற்று எந்த விதமான இதுமின்றி எளிமையான நடைமுறைகளை பின்பற்றி 30,000 பேர் எங்கள் நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ இது வரைக்கும் நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தெரியுமா அப்ளை பண்ணியிருக்காங்க? 2100 பேர், 2200 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. காரணம் அந்த கண்டிஷன்ஸ் அவ்வளோ டஃப்பாக இருந்தது. பெரிய மில்லியனர்ஸ் மட்டும்தான் அனுப்ப முடியும் தம் பசங்களை பிரான்ஸ் நாட்டுக்கு. அப்படி ஒரு கட்டாயத்தில் இருந்த அந்த நாடு இன்னைக்கு பிரதமரோட வேண்டுகோளை ஏற்றுட்டு 30,000 பேர் நீங்கள் வரலாம் எங்கள் நாட்டுக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி, படிக்கிறது மட்டும் இல்லை, அங்கேயே நீங்கள் அதை கண்டினியூ பண்ணி அப்படியே ஜாப் ஓரியன்டாக நீங்கள் இருந்துக்கலாம், பண்ணலாம். அந்த French not necessary, no French தேவையில்லை. நீங்கள் இங்கிலீஷ் இருந்தால் போதும், உங்களுக்கு தமிழ் இருந்தால் போதும், உங்கள் ஹிந்தியோ ஏதோ இந்தியாவில் 40-50 மொழி இருக்குது, நீங்கள் எந்த மொழியோ இருக்கட்டும். அவங்க எதிர்பார்க்குறது அந்த university certificate, then first class, அந்த அதில் வரும் இல்லையா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ், அதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரியான வேலைகள்லாம் நம்ம மாணவர்களுக்கு கதவுகள், உலக கதவுகள் திறந்துட்டு இருக்கு. இன்னொரு நாடு ஆஸ்திரேலியா, அதை பற்றி நிறைய பேசலாம், நேரம் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு நாடுகளும், ஆஸ்திரேலியா நான் போயிருக்கும்போது சிட்னி யூனிவர்சிட்டியில் தான் ஃபங்க்ஷன், இதே மாதிரி பெரிய கூட்டம். சிட்னி பல்கலைக்கழகம்னு ஒன்று இருக்குது சிட்னியில், மிகப்பெரிய பல்கலைக்கழகம். திருக்குறள் கருத்தரங்கம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த நாட்டை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க, சார் உங்கள் நாட்டில் கல்வெட்டு பண்ணுங்க, எங்கள் ஊரில் முதல்ல ப்ளூ ஹில்ஸ்னு ஒரு டூரிசம் பிளேஸ் இருக்குது, இப்போ இந்தியாவில் பெஸ்ட் டூரிசம் பிளேஸ்னால் எதை சொல்லுவீங்க? எதாவது சொல்லுங்கள், சொல்லுங்கள். பெஸ்ட், நல்லா சொன்னார். அந்த மாதிரி மகாபலிபுரமோ தாஜ்மஹால், அந்த மாதிரி இன்னும் இமயமலை அந்த அடிவாரம், நேபாள் சாரி வேறு கண்ட்ரி, அப்புறம் நியூ டெல்லியில் ஆக்ரா கோட்டை, இந்த மாதிரி எத்தனையோ இருக்குது. அப்போது இதுக்கு இணையானது ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய டூரிசம் சென்டர்னா ப்ளூ ஹில்ஸ் தான். ஒரு மலைகள் சார்ந்த இடம், மக்கள் வெள்ளம் அங்கே பயம். நான் கூப்பிட்டு போனாங்க, எங்களை அழைச்சிட்டு போய் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அப்போ அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு ப்ளூ ஹில்ஸில் ஒரு 10 கப்லெட் கல்வெட்டில் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. 10 10 திருக்குறளை எங்களுக்கு இங்கே வெட்டி கொடுங்க, நாங்கள் வந்து அப்ரூவல் வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போது பாருங்க, இப்போ நம்ம திருக்குறள்ங்கிறது உலகத்தோட தேவையாக மாறிடுச்சு. இப்போ ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு மூலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மலையப்பாளையங்கிற இடத்துல ஒரு கல்வெட்டில் ஆரம்பித்து இன்னைக்கு இங்கே இவங்க முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஆரம்பித்தாங்க. அப்புறம் எடப்பாடியார் வந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஐயா தமிழக முதல்வர், இப்போ இருக்கிற முதல்வர் வந்து எல்லாருமே ஒரு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பிரதமர் இது ஒரு நாட்டுடைய ஒரு ஒரு செல்வமாக பார்க்குறாங்க எல்லாரும். இதை வந்து ஒரு பொக்கிஷம், திருக்குறள்ங்கிறது ஒரு பொக்கிஷம். இது வந்து இது இது மாதிரி ஒரு இதற்கு இணையான நூல் இதுவரை யாரும் எழுதவில்லை.
அப்போ அதனால தான் அவர் என்ன பண்றாருன்னா திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டர்னு பேர் வைக்கிறாங்க. The great saint Thiruvalluvar cultural centre. இப்போ முந்தா நாள் அமெரிக்காவில் இருந்தார் பிரதமர். அப்போ அவர் ஒரு செய்தியை சொல்றார், திருவள்ளுவருடைய கலாச்சார மையங்களை எல்லா பக்கம் இருக்கணும், திருவள்ளுவருடைய கருத்துக்களை தமிழ்நாட்டில் ஒரு புலவர் இருந்தார், 2000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதினார், அந்த திருக்குறளை நாம் எல்லா உலகமெல்லாம் கொண்டு போக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் அப்படின்னு இந்தியர்களுக்கு மத்தியில் பேசும்போது நேற்று குறிப்பிட்டார். பேப்பரில் கூட வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இவர் நம்ம பிரதமர் வந்து இது ஒரு நாட்டுடைய ஒரு செல்வமாக அவர் பார்க்குறார். அப்போ இவர் அப்படி செய்யும்போது நாம் என்ன பண்ணணும்னா அவருக்கு துணையாக நிற்கணும். துணையாக நின்று மாணாக்கர்களாகி நீங்கள் சளைப்படையாமல் நமக்கு எதிர்காலம் பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பயணம் பண்ணணும். அப்புறம் அண்ணன் திருக்குறள் சொன்னார், திருக்குறள் கேபிக்கு அண்ணன் சொன்னார். அண்ணன் சொல்லும்போது தினந்தோறும் திருக்குறள் படிங்க அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் யாரும் தினந்தோறும் திருக்குறள் படிக்கிறவங்க யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் சொல்லுங்கம்மா, ரெண்டாவது உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச யார், யாரோ தலைவரோ யாரோ ஒருத்தர் சொல்லுங்கள். நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான். உங்களுக்கு பிடிச்ச தலைவர், நீங்கள் பயணியராக எடுத்துக்கிட்டவங்க, வழிகாட்டியாக எடுத்துட்டவங்க யாரோ ஒருத்தர் சொல்லுங்கள்.
ஆசிரியர். ஆசிரியர்.
தலைவர், உலக தலைவர்கள், லீடர்ஸு. சரி உட்காருங்க, யாரை வேணா சொல்லுங்க. நீங்க அப்துல் கலாம் விடுங்க, மகாத்மா காந்தி எடுத்துக்கோங்க, கலைஞர் ஐயாவை எடுத்துக்கோங்க, இப்ப இருக்கிற ஸ்டாலின் ஐயா எடுத்துக்கோங்க, இன்னும் மயில்சாமி அண்ணாதுரை எடுத்துக்கோங்க, அப்துல் இவர் கலாம் ஐயா, யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாருமே திருக்குறள் படிச்சவங்க. டெய்லி படிக்கிறாங்க திருக்குறளை. சும்மா அர்த்தம் நல்லா தெரியும், அர்த்தம் நல்லா தெரியும், எல்லாத்துக்கும் எல்லா அர்த்தமும் நல்லா தெரியும். அன்பிலார் எல்லாம் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியப்பர். எத்தனை 100 தடவை படிச்சாச்சு, பகுத்துண்டு பள்ளியோமல் லட்சம் தடவை படிச்சாச்சு, எல்லா அர்த்தம் தெரியும். இருந்தாலும் திருப்பி எடுத்து வச்சு ஒரு தடவை திருக்குறளை பார்க்குறாங்க. இந்த புஸ்தகத்தை எடுத்து வச்சு. நீங்கள் யாரை வேணா சொல்லுங்க, எந்த தலைவர் சொல்லுங்க. மகாத்மா காந்தி வருத்தப்பட்டிருக்கார், சாக்ரடீஸ் லெட்டர் எழுதியிருக்கார் அவருக்கு. அப்போ லெட்டர் எழுதும்போது மன்னிக்கணும், சாக்ரடீஸ் தானே அந்த அவர் காலத்தில் வாழ்ந்தவங்க. அவருக்கு லெட்டர் எழுதும்போது சாக்ரடீஸ் இல்லை, வேற ஒரு, ஆமாம், அவர் அவங்களுக்கு லெட்டர் எழுதுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இந்தியாவில் இருக்குது, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, உங்கள் நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே அதுக்கு திருக்குறள்னு ஒரு புக் இருக்குது, அந்த புக்கை எடுத்து படிச்சிங்கன்னா அது நீங்கள் கேட்குற கேள்விக்கு உண்டான தீர்வு அதில் இருக்குது அப்படின்னு காந்திக்கு ஐரோப்பாவிலேருந்து ஒரு கடிதம் பதிலாக கொடுக்குறாங்க. அப்போது காந்தியும் வருத்தப்படுறார், நான் தமிழ்நாட்டில் பிறக்கிறியே, அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் தமிழ்நாட்டில் பிறக்கணும், நீங்கள் பிறந்திருக்கீங்க தமிழ்நாட்டில், அப்போது குறைந்தபட்சம் சும்மா ஒரு புஸ்தகத்தை வாங்கி வச்சுக்க, நாங்கள் கொடுக்குறோம். அதை சொல்ல வரேன். இப்போ தினந்தோறும் திருக்குறள் படிக்க முடியாது நீங்கள்.
மனப்பாடம் பண்ண முடியாது. குறைந்தபட்சம் எடுத்து பார்க்கலாம் இல்லையா? குறைந்தபட்சம் எடுத்து பார்க்கலாமே, இதில் என்ன இருக்குது, இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு குறைந்தபட்சம் எடுத்து பார்க்கலாம். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, மாதம் மாதம் மாதந்தோறும் ஒரு திருக்குறள் கூட்டம், திருக்குறள் கருத்தரங்கம் நடத்துகிறோம். நிறைய கல்லூரிகள் நடத்திருக்கோம். ஒரு 60-70 கல்லூரிகள் இங்கே நடந்துட்டு இருக்கு. பிஎஸ்ஜி கல்லூரி, கிருஷ்ணா கலைக்கல்லூரி, இங்கே திருச்செங்கோட்டில், ஈரோட்டில், எல்லா ஊர்லேயும், சென்னை லயோலா காலேஜ், அந்த மாதிரி பல கல்லூரிகளில் இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுங்கன்னா, மாதம் மாதம் இவங்க ஹெச்ஓடி, தமிழ் ஹெச்ஓடி அந்த கூட்டத்தை கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் வந்து திருக்குறள் மனப்பாடம் பண்ணி சொல்கிறதெல்லாம் ஸ்கூல்லேயே முடிஞ்சு போச்சு. மனப்பாடமெல்லாம் பண்ணி அதனால் என்ன பிரயோஜனம்னு தெரியல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். ஒரு குறள் எடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள், டைம் இல்லை நிறையா, நான் பேசி முடிச்சிடறேன். இப்போ கற்க கசடரன்னு ஒரு குறள் எடுத்து, கற்க கசடர தக, இது ஒரு குறள். இதை வந்து நீங்கள் ஒரு நிமிஷத்தில் 100 வாட்டி எழுதுனா நீங்கள் ஒரு 50 வாட்டியாவது எழுதிடுவீங்க. 60 செகண்ட்ஸில் கடகடன்னு எழுதுவீங்க, ஒரு ஃபுல் பேஜ் ஆயிரும். பட் இதெல்லாம் ஸ்கூல் டைம்லேயே முடிச்சாச்சு நம்ம. இப்போ நீங்கள் ஒரு ரிசர்ச் ஸ்காலர், இப்போ நீங்கள் வந்து காலேஜ் வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், காலேஜில் ரிசர்ச் பண்ணணும். இது என்ன கற்க, ஓ கற்கன்னா படிக்கணும், ஓகே. கற்க கசடர, கசடரன்னா பிழை இல்லாமல் வாழ்வது, பிழை இல்லாமல், பிழை இல்லாமல்ங்கிறது ஒரு பொருத்தமான வார்த்தையாக இருக்கும். அப்போ கற்க கசடரங்கிறத ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சு போச்சு அங்கேயே, மீதியெல்லாம் தேவையே இல்லை. கற்க கசடர. சரி, கசடரவுக்கு அடுத்தது வார்த்தை என்ன இருக்கு? கற்ற பின். அடுத்தது நிற்க. அப்ப கற்க கற்றபின் நிற்க, அது ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சு போச்சு. சென்டென்ஸ் தானே மேடம்? சென்டென்ஸ் தான், அம்மா கூட சொல். அப்ப கற்க நிற்க அது கூட ஒரு சென்டென்ஸ் தான். என்ன படிச்சீங்களோ அதுல நில்லுங்க, மாறாதீங்க. இன்னைக்கு யாராவது படிச்சவங்க அதுல நிக்கிறாங்களா? படிச்சவங்க யாருமே அதுல நிக்க முடியாது. காரணம், வேற அப்படியே துறை மாறுது, வேலை கிடைக்குது, காசு பணம் ஓடிட்டு ரன்னிங் ரேஸ்ல போற மாதிரி போயிட்டு இருக்கும். அது இல்லை, வள்ளுவர் சொல்றாரு கற்க நிற்க. அப்ப அடுத்த வார்த்தை என்ன இருக்கு? கற்றபின். கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க அதற்கு தக சென்டென்ஸ் தானே அது, முழுமையான வாக்கியம் தானே அது. This is called research. இந்த மாதிரி அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, இது குறள். இந்த மாதிரி அப்ப அண்ணன் ஒரு குறள் கேட்டார் இல்லையா, அது என்ன அண்ணன் கொண்டது, என்ன செய்தார் ஒருத்தல், அதுல இருக்கிறது அவர் நாண அப்படிங்கிற வார்த்தை தான் அதுல. அவர் நான், அவன் வெக்கப்பட்டு என்ன சொல்றது, தொங்குற அளவுக்கு கொண்டு போயிடணும். அந்த அளவுக்கு அவங்கள வந்து நீங்க வந்து அந்த அந்த செய்யற அவங்களுக்கு பதில் அப்படி இருக்கணும்.
உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டான்னா அவன் வந்து வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு அவன் வாழ்நாள் பூரா வருத்தப்படுற அளவுக்கு நீங்கள் அந்த பதில் செயல் இருக்கணும். அப்போ ரிசர்ச் அதில் எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு போட்டி வருது, ஓவியம் வருது. பிஎஸ்சி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இங்கே திருச்செங்கோட்டில் கூட நம்ம ஹெச்ஓடி அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, நிறைய பேர் அவங்க கலந்துப்பாங்க ஹெச்ஓடி. ஸோ அந்த அவங்களுடைய அந்த நீங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுற வழிகாட்டுதலின்படி இந்த மாணாக்கர்களுக்கு நீங்கள் வந்து ஆமாம் ஓகே. அப்போ அந்த நீங்கள் வந்து ஒரு ரிசர்ச் ஸ்காலராக மாறணும் திருக்குறளில். அது வந்து பெரிய உங்களுக்கு எப்படி சொல்கிறது, கிரிக்கெட்டில் 100 அடித்தா பேட்ஸ்மேனுக்கு எப்படி சர்டிஃபிகேட் கிடைக்குது, பெஸ்ட் பேட்ஸ்மேன், அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் சர்டிஃபிகேட் அது. அப்படி மாதம் மாதம் அவங்க நடத்தணும்னு ஒரு வேண்டுகோள் என்னோட இந்த மேடையிலேயே தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு முதல் மதிப்பெண் வாங்குகிற அந்த 3 மாணவிகளுக்கு ரூபாய் 1000 மாதந்தோறும் சென்னையிலேருந்து அந்த குறள்மலை சங்கம் அனுப்பி வைக்கும். அது வந்து நீங்கள் துறை தலைவர் மூலமாக, பிரின்சிபல் மூலமாக நீங்கள் உங்கள் மாணவிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு அது தொகை ப்ளஸ் ஒரு சான்றிதழ் கிடைக்கும். அந்த சான்றிதழ்ங்கிறது உங்களுக்கு விசாவுக்கு பயன்படும். அந்த குறள் மலையோட சான்றிதழ் அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போனால், ஓ நீங்கள் இதில் மெம்பராக இருக்கீங்களா, ஓ இதில் பரிசு வாங்கி, அது ஒரு வண்டர்ஃபுல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது ஒரு ரிசர்ச், அதை பண்ணுங்க, கேளுங்க, என்ன அதில் என்ன திருக்குறள் இருக்குது, அது எதுக்காக அது பண்ணணும், ஏன் ஆதி பகவான் எழுதினாரு, ஏன் வேறு குறள், அது மாதிரி நீங்கள் ரிசர்ச் பாருங்கள். நீங்கள் ஒன்றும் இல்லை, எங்கள் சைட்டு போனாலே நீங்கள் எங்கள் சைட்லேயே என்னென்ன நடந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம். ஸோ படித்தது மனப்பாடம், திருக்குறள் வந்து மனப்பாடத்துக்கு அல்ல. திருக்குறள்ங்கிறது மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு போகிறதில்ல, அது என்ன சொல்கிறது, வாழ்நாள் பாடம். நீங்கள் அப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அப்துல் கலாம் மாதிரி மாறும். எப்படி மாறும்? அம்மையார் மாதிரி, பெரிய பெரிய தலைவர்கள் மாதிரி உங்களுடைய சிந்தனைகள் மாறும். காரணம், தினமும் திருக்குறளை ஒரு தடவை புரட்டுங்க. இப்போ கோயிலுக்கு போகிறோம், கீதை கொடுக்குறாங்க, எத்தனை தடவை படித்தாச்சு கீதை, இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை அதை படிக்க வைக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் படித்த வரைக்கும் நாளைக்கு பெரிய தலைவர்களாகவும் உங்களை நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு நிலைநிறுத்திக்கிறதுக்கு, நிலைநிறுத்துறதுங்கிறதா முக்கியம். போகிறது வர்றது போகிறது வர்றது அதெல்லாம் வேறு விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு குறிக்கோள் எடுத்துக்கோங்க. மலையினும் மானப்பெரிது, திருவள்ளுவரே சொல்கிறார் பாருங்க, மலையினும் மானப்பெரிது. ஒருத்தன் கொண்ட கொள்கையில் எவரெஸ்ட் படிச்சிருக்கீங்க, Everest is the highest mountain in the world அப்படின்னு படிக்கிறோம். இன் இந்தியாவா வேர்ல்டு? அது இந்தியாவில் வேர்ல்டு, இன் the world. அப்போது அந்த எவரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உயர்ந்த மலைன்னு பேரே ரெக்கார்ட் ஆயிடுச்சு, லிம்காவில் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த எவரெஸ்ட்டை விட இன்னொரு மலை உயரமாக இருக்குது பக்கத்துலேயே, ஜுங்கா.
எப்போ உயரமாகுது? சம்மரில் மே மாசத்துல அது வந்து பனியில் உருகி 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 எவரெஸ்ட் தன் உயரத்தை குறைத்துக் கொள்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஜுங்கா எவரெஸ்ட் வேற பெருசாக இருக்கு. அதை தான் திருவள்ளுவர் சொல்றாரு, மலையினும் மானப்பெரிது. மலையின் ஒரு மலை கூட தான் கொண்ட உயரத்தை மாற்றிக்கொள்கிறது தனது உயரத்தை. ஆனால் ஒரு மனிதன் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தான்னா அவன் மலையை விட பெரியவன் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அப்போ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு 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 அளவு நிர்ணயம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக அடைவீங்கிறது திருவள்ளுவர் சொல்றார். முயற்சி திருவினையாக்கும். அதுக்கு மேலே என்ன வேணும்? ரெண்டாவது லைனை விட்டுருங்க, நீங்கள் படிக்க வேண்டாம். முயற்சி திருவினையாக்கும். அது முயற்றின்மை இன்மை புகுத்து அதெல்லாம் போக வேண்டாம். நீங்கள் ஏன் அதுக்குள்ளே போறீங்க? பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. முயற்சி திருவினையாக்கும். எனக்கு குறள் எல்லா அந்த நமக்கு தேவையான சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருக்கலாம். அதுக்கு இந்த திருக்குறள் உங்களுக்கு ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பாருங்க, இப்போ காந்தியை பற்றி நான் அந்த செய்தியை அழகாக எடுத்து கொடுத்தார். தமிழை கற்று முடிப்பதற்கு எனக்கு கடவுள் போதிய நேரம் கொடுக்கவில்லை அப்படின்னு காந்தி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார் பாருங்க. அதே மாதிரி அந்த திருக்குறள் போட்டிகளில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் வந்து மாதம் மாதம் அந்த போட்டிகளில் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இப்போ சென்னையில் ஒரு ஏவிஎம் கல்லூரியில், கலைக்கல்லூரியில் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த அந்த இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஈவன் விவேகானந்தாவில் கூட ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ், எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே திருக்குறள் போட்டி நடத்துறதுக்கு இப்போ தயாராகிட்டாங்க. ஏன்னா அது திருக்குறள்னு சும்மா வாயில் பேசிட்டு போனால் அந்த உணர்வு புரியாது. நீங்கள் படித்து பாருங்கள், நீங்கள் இருந்து பாருங்கள், அளந்து பாருங்கள், உங்களுடைய நிலை தானாக உயர்ந்து நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் நிலை நிறுத்திக்கலாம் உங்களை. நம்ம கலைஞர் ஐயா மாதிரி எப்படி நிலை நிறுத்திட்டார் தன்னை, யாராலையும் அசைக்க முடியலையே அவரை. தமிழ் புலவன், தமிழ்னா அப்புறம் அந்த அளவுக்கு அப்படியே நிறுத்திட்டார் பாருங்க. அதுக்கு மேலேயும் போக முடியாது, கீழே ஒரு ஸ்டாண்டர்ட் அதெல்லாம். அந்த மாதிரி மயில்சாமி அண்ணாதுரை, நீங்கள் எங்கே பார்த்தாலும் அவர் திருக்குறள் தான் சொல்லுவார். திருக்குறள் சொல்லி பாருங்க, அவர் உடனே உங்களுக்கு தேவையானது ஏதாவது அவர்கிட்ட என்ன அப்ளிகேஷன் போனீங்களோ உடனே செஞ்சு கொடுப்பார். நீங்கள் மற்றது எல்லாத்த விட திருக்குறள் அப்துல் கலாம் சொல்லவே வேண்டியதில்லை, அவர் செய்யாத வேலைகளே இல்லை. எல்லாத்துக்கும் எவ்வளோ திருக்குறள்னா நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்களுக்கு மேன்மை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். இத்தனை நாளாக மேன்மை உயர்வு வாயில மட்டும் பேசிட்டு இருந்தோம். இப்போ வாழ்க்கைக்கு தேவையான நிதியையும் பணியின் மூலமாக உங்களுக்கு வழங்க இருக்கிறது இந்த செய்தியை சொல்லிக்கொண்டு, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நம்ம சொந்த வீட்டில் நம்ம வீட்டுக்குள்ளே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். இத்தனை ரொம்ப லேட், இது ரொம்ப எப்போ எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். ரொம்ப காலதாமதமாக பண்ணாலும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் இருக்குது. இதற்கு வந்திருக்கும் முன்வரிசையில் அமர்ந்திருக்கும் அண்ணன்மார்கள் அனைவருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நம்மளுடைய முதல்வர், பொறுப்பு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு, துறைத் தலைவர் அவர்களுக்கும் இன்னும் இதற்காக அந்த அரும்பாடுபட்ட அந்த அம்மா அரியநாச்சி அம்மாள் எங்கே அவங்களுக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். மாணவர்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டு இந்த கருத்துக்களை உள்வாங்கினதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. நீங்கள் கவனம் செலுத்துங்க, உங்கள் வாழ்க்கை உயரும். நன்றி, வணக்கம்.
Thank you.